பிரியமான B2B online குடும்பத்தாரே, உங்க எல்லாத்துக்காகவும் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். பாஸ்டர் இன்னைக்கு முக்கியமான மீட்டிங்க்கு சென்றிருக்கிறபடியினால் கர்த்தர் என்னை உங்களோடு கூட இணைய வைத்திருக்கிறார். ஒரு சிறிய அனௌன்ஸ்மெண்ட்டோடு நான் ஆரம்பிக்கிறேன். நம்முடைய அதிகாலை ஜெபம், தடைகளை உடைக்கிற ஜெபம், அதிகாலை 5:30 மணிலிருந்து 6:30 மணி வரைக்கும் B2B family என்ற YouTube பேஜ்ல நடைபெற்று கொண்டிருக்கிறது. டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் இந்த லைவ் நடைபெறும். அநேகரை கர்த்தர் சாட்சியா எழுப்பி கொண்டிருக்கிறார். அடுத்த சாட்சி நீங்களா இருக்கலாம். நீங்களும் இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்னைக்கு நம்ம வாழ்வுல நமக்கு ஒரு முக்கியமான ஒரு சந்தேகம் வரும். இதுதான் என்னுடைய நாட்களா, இல்ல என்னுடைய நாட்கள் வர நான் இன்னும் காத்திருக்க வேண்டுமா? இப்படி அநேகருக்கு கேள்விகள் இருக்கலாம் இல்லையா? ஏன்னா நிறைய பேர்த்துக்கு ஜெபத்திற்கு பதில் வந்துருச்சு, நிறைய பேர்த்துக்கு ஜெபத்துக்கு பதில் வரல, சில பேர்த்துக்கு காத்திருப்பு நாட்கள் என்று ஒன்று இருக்கா? இப்படிலாம் நமக்கு அநேக சந்தேகங்கள் நமக்கு இருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேச போகிறாரு. யோபுவின் புஸ்தகத்துல இருந்து உங்களுக்கு ஒரு காரியத்தை நான் வாசித்து காண்பிக்கிறேன். பிரியமான குடும்பத்தாரே, யோபு 7ஆம் அதிகாரம் முதல் வசனம் வேதம் சொல்லுகிறது, பூமியிலே போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டல்லவோ? மனுஷனுக்கு ஒரு குறிக்கப்பட்ட காலம் நிச்சயம் இருக்கிறது. ஆமென். சோ எப்படி இருக்கிறது? மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்ததுக்கு பிற்பாடு நம்ம அநேகர் நம்ம என்ன சொல்லுவோம்னா, இல்ல நமக்கு காலம் நிறைவேறி விட்டது, நமக்கு காலம் வந்துருச்சு, so this is the time, this is the season அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எஸ், இது நம்மளுடைய காலம் தான். ஆனா இந்த குறிக்கப்பட்ட நேரம், குறிக்கப்பட்ட காலம் இதுதான் அப்படின்றத எப்படி நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம்னா, பாருங்க பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததுக்கு பிற்பாடு அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் வேதம் சொல்லுகிறது, மேல் வீட்டு அறையில சீஷர்களும் அப்போஸ்தலர்களும் கர்த்தருடைய அபிஷேகத்திற்காக காத்திருந்தார்கள். ஏன் காத்திருந்தார்கள்? கர்த்தர் தான் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்துட்டாரே, ஆனாலும் ஏன் இவர்கள் காத்திருக்கணும் அப்படின்றதுதான் உங்க மத்தியில நான் பேச போகிறேன். இன்னைக்கு கூட உங்க ஜெபத்துக்கு சில காலங்கள் நீங்கள் காத்திருப்பதுக்கு காரணம், உங்களுக்கு கேள்விகள் வரலாம். ஆனா அதுக்கு ரீசன் என்ன, அந்த ப்ராப்ளம்க்கு அந்த பிரேயருக்கு பிஹைண்ட் ரீசன் என்ன இருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் எடுத்து நான் காண்பிக்க போற குடும்பத்தாரே. வாசிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் முதல் வசனம். பெந்தெகோஸ்தே எனும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். பிரியமானவர்களே, இங்க முதல் காரிய வேதம் சொல்லுகிறது, இயேசப்பா உயிர்த்தெழுந்ததுக்கு பிற்பாடு இவங்க எல்லாம் ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல கூடியிருந்தார்களாம். பாத்தீங்களா? வேதம் சொல்லுகிறது, ஒருமனம் என்பது கர்த்தருடைய மகிமையை கொண்டு வரும். இன்னைக்கு அநேகருடைய குடும்பங்கள்ல அநேகருடைய மைண்டுக்கும் ஹார்ட்டுக்குமே ஒருமனம் இல்ல. இருதயத்துல எப்படி இருக்கும்னா, கர்த்தர் ஏதோ ஒண்ணு செய்வார், இன்றைக்கு செய்வார், இந்த மாதம் செய்வார், இப்படி இருப்போம். ஆனா மைண்ட்ல என்ன இருக்கும்னா, இதெல்லாம் நடக்குமா, இந்த மாசம் நடக்குமா, போன மாசம் மாதிரிதான் இந்த மாசமும் ஒன்னும் வாய்க்காது. இப்படி மைண்டுக்கும் இருதயத்துக்குமே அங்க ஒரு மனம் இல்லைன்னா கர்த்தருடைய காலம் வராது. சோ பிரியமானவர்களே, முதலாவது உங்க குடும்பத்துக்குள்ள நீங்க ஒரு காரியத்தை விசுவாசிக்கிறீங்கன்னா, ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு வாகனம் வாங்குறீங்க, இல்ல ஏதோ ஒரு காரியம், ஒரு டிரான்ஸ்பர் வரப்போகுது, ஒரு குடும்பமாய் சேர்ந்து நீங்க விசுவாசிக்க ஆரம்பிக்கணும். நீங்க குடும்பமாய் விசுவாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, ஒருமனப்பட்டு கூடி இருந்த இடத்துல ஆவியானவர் இறங்கினார். சீசன் வந்துச்சு, டைம் வந்துச்சு. ஏன்னா அது வரைக்கும் வேதம் சொல்லுகிறது, பேதுரு மீன் பிடிக்க போலான்னு பாதி பேர்த்த கூட்டிட்டு போறாரு, பாதி பேர் மீன் பிடிக்க போக வேண்டான்றாங்க, பாதி பேர் யூதாஸ்க்கு பதிலாக மத்தியாச செலக்ட் பண்றாங்க, பாதி பேர்த்துக்கு சந்தேகம், தோமா நான் தொட்டு பார்த்தாதான் விசுவாசிப்பேன்றாரு. அவர்களுக்குள்ளேயே ஒரு ஒருமனம் இல்லாதபடியினால கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தாலும் அவங்களுடைய காலமும் நேரமும் அவர்களுக்கு வரவில்லை, அவர்களுக்கு கை கொடுக்கவில்லை. இன்னைக்கு உங்க தலைக்கு மேல அநேக வாக்குத்தத்தங்களை இயேசு கிறிஸ்து தன்னுடைய மரணத்தின் மூலமாக, உயிர்த்தெழுதலின் மூலமாக கர்த்தர் வைத்திருக்க, ஏன் எந்த வாக்குத்தத்தமும் நிறைவேற மாட்டேங்குது, ஏன் என் வாழ்க்கையில தாமதம் ஆகுதுன்னா, பிரியமானவர்களே, நம்பர் 1, நீங்கள் ஒரு மனமாய் நீங்க ஜெபிக்க வேண்டும். உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் மூணும் கர்த்தர் எனக்கு நிச்சயம் செய்வார், இன்றைக்கு செய்வார், இந்த மாதம் செய்வார் நீங்க விசுவாசிக்கும் பொழுது அந்த இடத்துல தேவனுடைய மகிமை இறங்கி வரும். ஆமென். ஒரு மனம் இல்லாத இடத்துல தேவ தூதர்கள் வேலை செய்ய முடியாது. ஒரு மனம் இல்லாத இடத்துல ஆவியானவர் வேலை செய்ய முடியாது. இங்க ஒரு காரியம் சொல்றேன், வேதம் சொல்லுகிறது, ஆவியானவர் உங்களுக்குள்ளாக இருக்கிறபடியினால் ஆவியானவரோட மைண்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க போகும் பொழுதுதான் காரியம் ஜெயமாய் முடியும். ஆமென். ஆவியானவர் சொல்லுவாரு, இந்த காலையில எழுந்து ஜெபிப்பா அப்படிங்குவாரு. சில பேர்த்த கர்த்தர் 3 மணிக்கு எழுப்புவாரு. சில பேர்த்த சொல்லுவீங்க, என்னமோ தெரியல சிஸ்டர், 2 மணிக்கெல்லாம் தூக்கம் கலைஞ்சிருது, அதுக்கப்புறம் தூக்கமே வரமாட்டேங்குது, நானும் ரொம்ப முயற்சி பண்றேன். இதெல்லாம் எதற்கு அடையாளம்னா, ஆவியானவர் உங்களுக்குள்ளாக இருந்து உங்களை தட்டி எழுப்புறாரு. எதற்கு தட்டி எழுப்புறாருன்னா, நீ ஜெபி மகனே, நீ அந்நிய பாஷை பேசு, நீ வேதம் வாசி, இன்னைக்கு ஏதோ ஒரு காரியத்தை உனக்கு செய்ய ஆசைப்படுகிறேன் என்று ஆவியானவர் தட்டி எழுப்பும் போது என்ன பண்ணுவோம், ஆவியானவரோடு நாம ஒரு மனமா இல்லாம நம்ம இன்னும் தூங்கலாம், இன்னும் படுத்துக்கலாம், இன்னைக்கு இல்ல நம்ம நாளைக்கு ஜெபிக்கலாம், நாளானையிலிருந்து நம்ம ஆரம்பிச்சிடலாம், இப்படி நமக்குள்ளேயே ஆவியானவரோட ஒத்து போகாம இருக்கிறபடியினால்தான் கர்த்தருடைய மகிமை வெளியரங்கம் ஆக மாட்டேங்குது. இன்னைக்கு என் குடும்பத்தார் என்னோடு பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு குறிக்கப்பட்ட காலம் இதுதான்றதை உணர்ந்து நீங்க எழுந்து ஜெபிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு குறிக்கப்பட்ட காலம் இதுதான் என்பது உணர்ந்து அதிகாலையில நடக்கிற அந்த தடையை உடைக்கிற ஜெபத்துல இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஆண்டவருடைய காரியத்துல மாத்திரம் நிர்விசாரணமா இருக்காதீங்க. வேதம் சொல்லுகிறது, அவர் எவனையும் உயர்த்தவும் எப்படி வேணாலும் உயர்த்தவும் அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆமென். கர்த்தருக்கு பேக்ரவுண்ட் முக்கியம் இல்ல, கர்த்தருக்கு உங்களுடைய படிப்பு முக்கியம் இல்ல, கர்த்தருக்கு உங்களுடைய அப்பியரன்ஸ் முக்கியம் இல்ல. ஆண்டவருக்கு முக்கியம் என்னன்னா, அவர் என்ன நினைக்கிறாரோ அதோட நீங்க ஒத்து போயிட்டீங்கன்னா, ஒரு மனமா போயிட்டீங்கன்னா, பெந்தேகோஸ்தே நாளில் எப்படி கர்த்தருடைய மகிமை இறங்கி வந்ததோ அதே போல இன்றைக்கு விசுவாசித்தீர்கள் என்றால் உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய மகிமை இறங்கி வரும். ஆமென். எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. ஆமென். Let the glory fall. மகிமை இறங்கி வருவதாக, மகிமை இறங்கி வருவதாக, மகிமை இறங்கி வருவதாக. ஆமென். இரண்டாவதாக, இது குறிக்கப்பட்ட காலமாய் இருக்க ஏன் என் வாழ்க்கையில தாமதங்கள் நடக்கிறது? வாசிக்கிறோம் பாருங்களேன். இரண்டாவது வசனம், அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. பாத்தீங்களாங்க, அவங்க ஜெபிக்கும் பொழுது அந்த இடத்துல இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம் நடக்குது. அது அவங்க எப்படி ஜெபித்தார்கள்னா, ஒரு மனமாய் கூடி ஜெபித்தார்கள். கமெண்ட் பண்ணலாம். கூடி ஜெபிக்கணும், கூடி ஜெபிக்கணும், கூடி ஜெபிக்கணும். ஆமென். நீங்க கூடி ஜெபிக்கும் பொழுது அதோடைய மகிமை வெளியரங்கம் ஆகுங்க. இன்னைக்கு நீங்க புரிந்து கொள்ளுங்க, கர்த்தர் உங்களை இன்னைக்கு கூடி ஜெபிக்கும்படியாக கர்த்தர் உங்களை அழைக்கிறார். உங்க குடும்பமாய் அமருங்க. இன்னைக்கு நீங்க அநேக வேலையில இருக்கலாம், வேலை பழுவுல நீங்க சிக்கி கொண்டு இருக்கலாம். ஆனா இதுக்கு ஒரு டைமை ஒதுக்குங்க. நானும் என் குடும்பத்தாரும் இணைந்து இன்றையிலிருந்து நாங்க ஜெபிக்க ஆரம்பிக்க போறோம். ஆமென். சோ ஒரு மனமாய் கூடும் பொழுது கர்த்தருடைய மகிமை இறங்கினது. அடுத்தது வாசிக்கிறோம் பாருங்களேன். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கிறேன். அக்காலத்திலே ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கி யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தார். இங்க ஏரோது யாக்கோபை கொலை செய்யறாரு. ஆனா என்ன நடக்குதுன்னா பிரியமானவர்களே, யாக்கோபுக்காக கர்த்தர் மரித்திருக்கிறார், கர்த்தர் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறார், கர்த்தர் உயிர்த்தெழுந்திருக்கிறார். ஆனா யாக்கோபை காப்பாற்ற முடியல ஏரோது கையில இருந்து. இப்ப உங்களுக்காக நான் சொல்றேன் பாருங்களேன், இந்த கடன்ல இருந்து வெளியே வர முடியல, இந்த வியாதியிலிருந்து வெளியே வர முடியல, ஏரோத போல சில அசுத்தாவிக உங்களை பிடித்து ஆட்டி கொண்டு இருக்கிறது. ஏன்றதே உங்களுக்கு புரியல இல்லையா? ஒரு கேள்விக்குறி வரும் இல்லையா? ஏன்றதை உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன் பாருங்களேன். அப்படியே நம்ம கீழே வாசிப்போமா? 5வது வசனம். அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள். ஆமென். பாருங்க, ரெண்டு பேருங்க கைது பண்ணப்படுகிறாங்க. ஒன்னு யாக்கோபு, இனி ஒன்னு பேதுரு. யாக்கோபு மரிச்சாரு, ஆனா பேதுருவ கர்த்தர் காப்பாற்றினாரு. கர்த்தர் பார்ஷியாலிட்டி பாக்குறாரா? இல்லங்க. கர்த்தர் நீதியுள்ள தேவன். கர்த்தர் எல்லாருக்கும் சமமாக நீதி செய்கிற தேவன். ஆனா ஏன் பேதுரு காக்கப்பட்டார்னா, பேதுருவுக்காக ஒரு கூட்ட ஜெபம், ஒரு கூட்ட சபையார் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், ஜெபிக்கிற நண்பர்களையும் ஜெபிக்கிற சபையையும் ஜெபிக்கிற ஊழியனையும் நீங்க உங்களோடு கூட வைத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்க ஏரோத போல இருக்கிற அசுத்தாவிக கரத்துல இருந்து விடுதலை ஆவதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாய் அமைந்து விடும். ஆமென்.
புதிய உடன்படிக்கையிலங்க ஜெபம் என்பது ஒரு பெரிய ஆயுதம். ஆமென். பாருங்க, அடுத்த வசனத்தை வாசிக்கிற 6வது வசனம். ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி குறித்திருந்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே பேதுரு 2 சங்கிலிகளால் கட்டப்பட்டு 2 சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தான். காவற்காரரும் கதவுக்கு முன்பாக நின்று காவற் காத்து கொண்டிருந்தார்கள். இத்தனை ப்ரொடெக்ஷன் இருக்கு. யாக்கோபுக்கு அவ்வளவு ப்ரொடெக்ஷன் இருந்துச்சான்னு தெரியல. ஆனா பிசாசுனால போடப்பட்ட கட்டு அவ்வளோ பேதுருவை சுத்தி இருந்தும் சபையார் கூடி ஜெபிச்ச அந்த ஒரு ஜெபம் பிரியமானவர்களே அத்தனை தடைகளையும் உடைத்து வெளியே கொண்டு வந்தது என்றால், இன்னைக்கு நான் சொல்றேன், 3 காரியத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜெபிக்கிற நண்பர்களை வைத்துக் கொள்ளுங்க, ஜெபிக்கிற சபையை உங்க சுற்றிலும் வச்சுக்கொள்ளுங்க, ஜெபிக்கிற ஊழியனோடு கூட நீங்க பழக ஆரம்பிங்க. நான் சொல்றேன் பிரியமானவர்களே, காவற்காரர் நின்றிருந்தாலும் சங்கிலிகளால் கட்டப்பட்டிருந்தாலும் எவ்வளோ பெரிய ஏரோது போல அசுத்தாவி உங்களை சுத்தி நெருக்குனாலும் நீங்க வெளியே வரது அதிக நிச்சயம். இன்னைக்கு இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைந்த உங்களுக்காக கர்த்தர் என்னை ஜெபிக்க வைக்க போகிறாரு. நான் ஜெபிக்க ஜெபிக்க உங்களுடைய சிறைச்சாலையின் அனுபவங்கள் மாறும். உங்களை சுற்றி உங்களை காவல் காத்து கொண்டிருக்கிற ஏரோதுன்ற அசுத்தாவி உங்களை விட்டு விலகும். ஆமென். இங்க இன்னொரு காரியம் நடந்ததுங்க. இவங்க கூடி ஜெபிக்கும் பொழுது தேவ தூதர் சிறைச்சாலைக்குள்ள போனார்கள். இன்னைக்கு உங்க வீடை தேடி தேவ தூதர்கள் வருவார்கள். Angels will visit your home. ஏன்னா உங்களுக்காக ஜெபிக்கிற ஒரு குடும்பத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென். சொல்லுங்க, நாங்க இணைந்து ஜெபிக்க போகிறோம். நாங்க குடும்பமா இணைந்து ஜெபிக்க போகிறோம். நாங்க குடும்பமா இணைந்து ஜெபிக்க போகிறோம். ஆமென். இப்படிதாங்க வேதாகமத்துல ஜெயம் எடுத்தாங்க. அப்போ இங்க யோபு சொல்றாரு, பூமியிலே மனிதனுக்கு டெஸ்ட் பண்றதுக்குன்னு ஒரு காலம் இருக்கு இல்லையா? இதை நீங்க புரிஞ்சுக்கணும், இதை நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுடைய காலமும் நேரமும் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றுமாய் வந்துவிட்டது. ஆனா காரியம் நிறைவேற வேண்டும் என்றால் நீங்கள் ஜெபம் என்ற ஆயுதத்தை உபயோகப்படுத்தி அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். பேதுரு மேல் வீட்டு அறையில என்ன பண்ண போறேன்றது தெரியாம கண்ணீரோட தோள் பதனிடுகிறவனுடைய வீட்டுல உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரு. என்ன நடந்துச்சு தெரியுமாங்க? என்ன பண்றதுனே தெரியாத ஒரு சூழ்நிலை. ஆனா கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? கொர்நேலியு என்ற ஒரு மனிதன் இடத்துல கர்த்தர் பேசி பேதுருவை பார்க்கும்படியாக தன்னுடைய வேலைக்காரனை கொர்நேலியு அனுப்புறாரு. பேதுருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. மேல் வீட்டறையில உட்கார்ந்து கர்த்தரை நோக்கி ஜெபித்துக் கொண்டே இருக்கிறாரு. அவருடைய காலம் நெருங்கி வந்தது. இன்னைக்கு நீங்க ஜெபத்தை சாதாரணமா நினைக்காதீங்க. என்னடா இவங்க ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, என்னடா இவங்க சர்ச்சுக்கு போய் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, காலையில ஜெபிக்கிறாங்க, சாயந்தரம் ஜெபிக்கிறாங்க, நைட்டு ஜெபிக்கிறாங்க, ஜெபம் பண்ணா நடந்துருமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். புதிய உடன்படிக்கையில எல்லா இடங்களிலும் அவங்க ஜெபித்து ஜெபித்து ஜெயம் எடுத்தார்கள். ஏன்னா ஜெபம் என்பது ஆவிக்குரிய உலகத்தோடு உங்களை இணைக்கிற ஒரு பாலமாக புதிய உடன்படிக்கையில கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென். சோ பிரியமானவர்களே, புரிந்து கொள்ளுங்க. நம்பர் 1, நீங்க ஜெபிக்கும் பொழுது ஒரு ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு நியமித்த காலம், உங்களுக்கு நியமித்த அபிஷேகம் இறங்கி வரும். இரண்டாவது, நீங்க ஜெபிக்கிற நண்பர்களையும் ஜெபிக்கிற ஊழியனையும் ஜெபிக்கிற குடும்பத்தை நீங்க சுற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா பிரியமானவர்களே, சிறைச்சாலையின் அனுபவங்கள் மாறும். நம்பர் 3, எல்லாம் உங்க காலத்துக்குள்ள வரணும்னா நீங்க மேல் வீட்டறையில ஒளிந்து கொண்டிருந்தாலும் நீங்க தனியா கர்த்தரோட சமூகத்துல அந்நிய பாஷை பேசி நீங்க ஜெபிக்கும் பொழுது உங்களை தேடி 100க்கு அதிபதிகளை கொண்டு வர கர்த்தரால முடியும். ஆமென். நீங்க கர்த்தரோட சமூகத்துல உட்கார பழகி கொள்ளுங்க. இன்னைக்கு நம்ம டைம் பாஸ் என்ற நேரத்துல மனுஷனோட டைம் ஸ்பெண்ட் பண்றோம். இன்னைக்கு டைம் பாஸ் என்ற நேரத்துல நம்ம போன்ல டைம் ஸ்பெண்ட் பண்றோம். எல்லாம் நல்லதுதான். ஆனா இவைகளை காட்டிலும் கர்த்தரோடு நேரம் செலவழிக்கிறது மிகவும் மிகவும் முக்கியம். ஆமென். இயேசு கிறிஸ்து கூட இந்த பூமியில 3.5 வருஷம் அவர் இருக்கும் பொழுது அவர் கடவுள் தான், அவருக்கு எல்லாமே செய்ய முடியும். அவரு கூட ஒரு அற்புதத்தை செய்யும் போது ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு குறிக்கப்பட்ட நேரம் இன்னும் வரல. இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்களுக்கு குறிக்கப்பட்ட நேரம் வரணும்னா இயேசு கிறிஸ்துவ போல அதிகாலையில ஜெபிக்கிறவர்களா மாறுங்க. இயேசு கிறிஸ்துவை போல பிதாவுக்கும் உங்களுக்கும் ஒரு கனெக்ஷன், ஒரு உறவு உண்டாயிருக்கிறவர்களாய் மாறுங்க. நீங்களும் இயேசு கிறிஸ்துவை போல அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் மாறி விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு குறிக்கப்பட்ட நேரமும் குறிக்கப்பட்ட காலமும் விரைவில் உங்கள் மத்தியில வந்து இறங்கும். ஆமென். நான் சொல்றேங்க, கர்த்தர் உங்களுக்கு வைத்த நேரம் வந்து விட்டதென்றால் உங்களால ஜெபிக்காம இருக்க முடியாது. ஜெபிச்சுக்கிட்டே இருப்பீங்க. நீங்களே யோசிப்பீங்க, என்னடா இது திடீர்னு நான் ஜெபிக்கிறேன், திடீர்னு சர்ச்சுக்கு போறேன், திடீர்னு வேதம் வாசிக்கிறேன். ஏன் தெரியுமாங்க? ஏன்னா உங்களுக்கு குறித்த நேரம் வந்து விட்டது. கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டிருந்த, பிளான் பண்ணி இருந்த அந்த நாள் கர்த்தர் கொண்டு வந்துட்டாரு. இதுதான் அந்த நாள். எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, today is my day. ஆமென். சகோதரியை கமெண்ட் பண்ணுங்க, today is my day. Amen. Comment பண்ற ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஏசப்பா நீங்க இன்றைக்கு இறங்கி அவங்க வாழ்க்கையில நீங்க கிரியை செய்யுங்க என்று நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் இன்னைக்கு ஏதோ ஒண்ணு செய்வாருங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உள்ள ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். கண்களை மூடி நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, என்னோடு இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைந்த ஒவ்வொரு குடும்பத்துக்காக நான் ஜெபிக்கிறேன். 3 காரியத்தை அவங்க இன்னைக்கு கற்றுக்கொண்டிருக்கிறாங்கப்பா. குறித்த நேரமும் குறித்த காலத்தையும் செயல்பட வைக்க வேண்டும் என்றால் ஒருமனப்பட்டு ஜெபிக்க வேண்டும். குறித்த காலமும் குறித்த நேரத்தையும் செயல்பட வைக்க வேண்டும் என்றால் ஜெபிக்கிற நண்பர்களும் ஜெபிக்கிற ஊழியனும் ஜெபிக்கிற சபையோடு இணைந்து கொள்ள வேண்டும். ஒரு குறித்த நேரமும் குறித்த காலமும் இவர்களுக்கு செயல்பட வேண்டும் என்றால் தனிமையில கர்த்தரோடு உறவாட கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இன்னைக்கு புரிந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த 3 காரியத்தை இவர்கள் செய்ய கர்த்தாவே நீங்க கற்றுத்தாரும் என்று நான் ஜெபிக்கிறேன். பலன் தாங்க. ஒருவேளை இன்னைக்கு நம்ம ஜெபிக்க வேண்டாம், ஜெபிச்சு ஜெபிச்சு என்ன பிரயோஜனம் சோர்ந்து போய் இருந்தாங்கன்னா ஏசப்பா ஒரு பலத்தை கொடுங்க, ஆவிக்குரிய பலத்தை கொடுங்க, ஜெப ஆவிய ஊற்றுங்க. எப்படி பேதுருவ அந்த மேல் வீட்டு அறையில ஆண்டவரே தோள் பதனிடுகிறவனாகிய சீமோனுடைய வீட்டுல தேவ தூதர்கள் போய் சந்திச்சார்களோ, ஆண்டவரே கொர்நேலியோ என்ற மனிதனுடைய வேலைக்காரர்கள் போய் சந்தித்தார்களோ, அதே போல இன்றைக்கு ஆண்டவரே ஒளிந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வீட்டுக்குள்ள தேவ தூதர்கள் செல்வார்களாக. சங்கிலிகளால கட்டப்பட்டிருந்தாலும் இப்பொழுது சங்கிலிகள் அறுந்து விழுவதாக. காவற்காரர்கள் முன்பாக நின்று சிறைச்சாலையை காத்து கொண்டு இருந்தாலும் அவர்களுக்கே தெரியாம சிறைச்சாலையின் கதவுகள் திறக்கப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெப ஆவிய ஊற்றுங்கப்பா. தானியேல போல சிங்க கெபியில போட்டாலும் ஜெபிப்பேன், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை அக்கினி சூளையில போட்டாலும் ஜெபிப்பேன் என்ற ஒரு தைரியம், ஒரு வைராக்கியம் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள வரட்டும் அப்பா. இன்றைக்கு இப்ப நீங்க ஊற்றுகிற இந்த ஜெப ஆவி ஆண்டவரே டிசம்பர் மாதம் வரைக்கும் இவர்களை நடத்தட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஏதோ ஒரு மாற்றத்தை இந்த மாதங்களுக்குள்ளாக உம்முடைய பிள்ளைகள் பார்க்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, மூன்று காரியத்தை மறந்துடாதீங்க. இந்த மூன்று காரியத்தை நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு குறித்த நேரமும் குறித்த காலமும் இந்த 3 மாதங்கள்ல கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல இறங்கி வந்து இந்த நாட்கள்ல உங்களுக்காக அவர் கிரியை செய்வார். திரும்பவும் சொல்றேன், குறித்த காலம் குறித்த நேரம் வந்தா தண்ணி வச்சா கூட அந்த தண்ணியை திராட்சை ரசமாய் மாற்ற நம் தேவனால முடியும். நீங்க எம்டியா இருந்தா கூட உங்களை நிரப்ப கர்த்தரால முடியும். உங்களுக்கு குறித்த நேரத்துக்குள்ள வாங்க, ஜெபித்து உள்ள நுழையுங்கள். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாளை காலை 5:30 மணியிலிருந்து 6:30 மணி வரைக்கும் தடைகளை உடைக்கிற ஜெபம் இதே B2B family YouTube பேஜ்ல இணைந்து கொள்ளுங்க. 11:30 மணிக்கு விடுதலை ஜெபம் நடைபெறும். B2B city family என்ற பேஜ்ல எங்களோடு கூட இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Thank you so much for joining.